ஏங்க, நானும் எவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கேன், இந்த நம்பர்லேருந்து கால் வருது, அட்டன் பண்ணி பேசினா பேசவே மாட்றாங்க.
ஏய், இது என் மேனேஜர் அனுமா.
மேனேஜர் தானே, ஏன் என்கிட்ட பேச மாட்டாங்களா?
ஏய், அதான் மேனேஜர்னு சொல்றேன்ல, சும்மா சும்மா ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருக்காத.
சரி, இப்போ கால் பண்ணுங்க.
சத்யா, தேவையில்லாம வம்பு பண்ணாத, கம்முன்னு இருந்துரு.
இப்போ கால் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
பண்ணி தொலைறண்டி. ஹலோ.
ஏய், எப்ப ஃபோன் பண்ணாலும் உன் பொண்டாட்டி தான் எடுக்கிற, மாட்டிக்க போற.
சரி, கூப்பிடுற வெய்.
இதுதான் உங்க மேனேஜரா? நான் எந்த வகையில உங்களுக்கு குறை வச்சேன்? 5 வருஷமா உங்களை நல்லா தானே பார்த்துட்டு இருக்கேன், ஏன் இப்படி பண்றீங்க?
என்ன குறை வச்சனா? உன்னால ஒரு குழந்தை பெத்து தர முடிஞ்சா? ஊர்ல இருக்கவங்க என்ன எப்படி பேசுறான்னு தெரியுமா?
நானும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு தானுங்க இருக்கேன்.
நானும் ஹாஸ்பிட்டல் போன எல்லாம் சரியா இருந்தா நினைச்சேன், ஆனா ஒரு மயிறு இல்ல. நான் அவ கூட எப்ப வேணா எப்படி வேணா இருப்பேன், நீ மூடிட்டு தான் இருக்கணும். குழந்தை பெத்துக்க வக்கில்லாத நீ திமிரு பேசுறியாடி?
உனக்கு தான் ஆஸ்பத்திரியில எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களாமா. உன் புருஷனை ஒரு நாளைக்கு செக்கப்புக்கு தான் கூட்டிட்டு போ.
அம்மா, எனக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட நான் தாங்கிப்பேன். ஆனா அவருக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்கன்னா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அவரை தப்பா பேசுவாங்கம்மா. அதை என்னால கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியாது. ஐயோ கடவுளே.